அனைவருக்கும் வணக்கம். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கியவர்களுக்கு மிக்க நன்றி. இதில் நான் ஒரு விஷயத்தை சொல்லணும் என்றால், இது எனக்கு ஒரு புது களம். ஆகவே இங்கு பேசிய ஏனைய சகோதரிகளைப் போல எனக்கு விடயங்களை கூறுவதற்கு முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் நான் என்னாலான முயற்சிகளை செய்கின்றேன். இப்போ இங்கே பேசி சென்ற சகோதரிகள் சொன்னது போன்று தமிழ் தேசியமும் பொருளாதாரமும் இரண்டு கண்கள், ஒன்றை விட்டு ஒன்று நாங்கள் அதை தவிர்த்து போக முடியாது. எங்களோட கட்சியை பொறுத்தவரையில் மூன்று விடயங்களுக்கு வந்து முக்கிய முன்னுரிமை கொடுக்குறோம். தன்னாட்சி, தற்சார்பு, தன்னிறைவுன்ற விஷயத்தில். அப்போ அதில் வந்து தன்னாட்சி சார்ந்து கையாளக்கூடியவர்கள் எங்களுடைய கட்சியில் இருக்கின்ற வகையால் நான் கூடுதலான வகையில் வந்து தற்சார்பு, தன்னிறைவு போன்ற விடயங்களை பேசுவதை தான் நான், அதை கையாளுவதை தான் நான் விரும்புகின்றேன். என்னுடைய, அதாவது என்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு இந்த பாராளுமன்ற தேர்தல் களத்துக்கு ஒரு புதிய முகம். நான் ஒரு முன்னாள் போராளி. 14 வருடங்கள் நான் என்னுடைய பணியினை விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து நான் மக்களுக்காக நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த இடத்தில் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் நான் வந்து இப்போ தடுப்பு முகாம் சென்று அதிலிருந்து வந்து நான் அறிந்த விடயம் என்னென்று சொல்லினால், உண்மையிலேயே எங்களை போன்ற பெண்கள் வந்து எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. உண்மையிலேயே ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவ முதலாவது வந்து ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்சி அவாக்கு இருக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்சி இருக்க தான் அவாவால் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி சிந்திக்க முடியும். இப்போ என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு ஃபைனான்சியல் ரிலேட்டடான ஒரு பேர்டன் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் என்னால் அங்கே அடுத்த கட்டத்துக்கு சிந்திக்க முடியாது. நான் அதிலேயே யோசிச்சு கொண்டு போனேன். இப்போ இன்றைக்கு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி சொன்னால் கூட உண்மையிலேயே எனக்கு அதிலேருந்து ஒரு ஃப்ரீடம் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் யோசிப்பேன். நான் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு யோசிப்பேன். ஸோ அந்த வகையில் வந்து நான் இப்போ வந்து ஒரு தொழில் முயற்சியாளர். இதுக்கு முதல் பேசி சென்ற சகோதரி சொன்ன மாதிரி உண்மையிலேயே பொருளாதாரத்தை முன்னேற்றுறதுன்றது வந்து இப்போ தமிழ் தேசியத்தை நாங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயமும். அப்போ அந்த வகையில் பார்க்கல உண்மையிலேயே வந்து என்னென்றால், இப்போ இந்த சண்டை முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நிறைய புலம்பெயர் உறவுகள், நிறைய சர்வதேச நிறுவனங்கள், நிறைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எல்லாருமே வந்து நிறைய நிதிகளை வந்து இந்த இலங்கை இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்து செலவிட்டிருக்கிறோம். உண்மையிலேயே அது ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் இருந்திருந்தால் உண்மையிலேயே இன்றைக்கு இதை போல ஒரு 10 மடங்கான இலங்கையை கட்டியெழுப்பக்கூடிய மாதிரியான நிதி வளங்கள் வந்து இங்கே வந்து சேர்ந்திருக்கும். ஆனாலும் அப்படி நடக்கலையே என்று சொல்லினால் உண்மையிலேயே வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் என்று எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரம் கொடுத்தாலும் அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரே இல்லை. இப்போ எந்த ஃபோக்கஸ் எப்படி இருக்குமென்று சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வாழ்வாதாரத்துக்கு அடுத்தது வந்து இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அந்த இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ஸ்ன்றது வந்து உண்மையிலேயே அது வந்து சிறிய கைத்தொழிலிருந்து நடுத்தர பாரிய கைத்தொழில் வரைக்கும் அது வந்து கொண்டு போகக்கூடிய வகையிலே இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து உண்மையிலேயே என்று சொல்லி சொன்னால் இந்த இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட், இப்போ வாழ்வாதாரம்ன்றது ஒரு சின்ன ஒரு இது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுக்கோ ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கோ செய்யற விஷயம் வாழ்வாதாரம். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ஸ் என்று சொல்லி வரையக்குள்ள உண்மையிலேயே அந்த இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ஸ் வந்து நிறைய வாழ்வாதாரங்களை உள்ளடக்கி இருக்குது. ஆகவே என்னுடைய அதாவது குவியம் ஃபோக்கஸ் என்று சொல்லப்படுற விஷயம் வந்து உண்மையிலேயே பொருளாதார ரீதியான விஷயங்களை வந்து எப்படி முன்னெடுக்கிறது, இன்றைக்கு எப்படி உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி இயற்கை வளங்களை பயன்படுத்தி அதுக்கு எப்படியான அது வேல்யூ அடிஷன் நாங்கள் அதாவது பெறுமதி சேர்த்தல் எப்படி நாங்கள் செய்து அதை எப்படி நாங்கள் ஏற்றுமதி வர்த்தகங்களை மேற்கொண்டு அந்நிய செலாவணி எப்படி கொண்டு வந்து எங்களுடைய நாட்டை எப்படி வளப்படுத்தலாம்ன்றதில் வந்து என்னுடைய அதிக அளவிலான கவனம் வந்து அமைந்திருக்கும். அதற்கான அனுபவங்களும் என்னிடம் இருக்கிறபடியால் நான் வந்து கூடுதலான கவனத்தை வந்து இதில் செலுத்துறது தான் என்னுடைய நோக்கம். இன்றைக்கு வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பங்களில் அதாவது திரும்பவும் வாழ்வாதாரம் என்று சொல்லிக்க அந்த அவையின் வாழ்வாதாரம் எப்படி மேம்படுத்தப்படும் என்று சொல்லினால் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ஸு கூடாக செய்ய வேணும். இந்த இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைக்கு 30% வந்து பங்களிக்கிறது, அதாவது பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது வந்து இன்றைக்கு இந்த இண்டஸ்ட்ரீஸ். அப்போ அந்த மாதிரியான அபிவிருத்திகளை வந்து நாங்கள் மேற்கொள்றதன் ஊடாக எத்தனையோ வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும், அதே நேரம் எத்தனையோ பெற்ற வாழ்வாதார சிக்கல்கள் வந்து தீர்க்கப்படும், எத்தனையோ அதாவது அந்நிய செலாவணிகள் எல்லாம் வந்து இங்கே எங்களோட நாட்டுக்கு கொண்டு வரப்படும். அதனூடாக எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம். இது என்னுடைய முதலாவது ஃபோக்கஸ். அதே மாதிரி எங்கள் நெறியாளர் சொன்ன அனைத்து விடயங்களுமே வந்து உண்மையிலேயே ஒன்றை விட்டு ஒன்று தவிர்த்து போக முடியாத விடயங்கள். எல்லா விடயங்களுமே வந்து நாங்கள் கையாளப்பட வேண்டிய விடயங்கள். இந்த இடத்துல நான் அடுத்தது நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால் உண்மையிலேயே நான் சுருக்கமாக முடிக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு இந்த எங்களோட போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் என்று பார்க்கல இன்றைக்கு எப்படி பெண்கள் தவிர்க்கப்பட முடியாதோ, குழந்தைகள், சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த வகையில் வந்து எப்படி இவர்கள் சமூகத்தின் தவிர்க்க முடியாத அங்கங்களோ அதே மாதிரி வந்து இன்றைக்கு முன்னைய நாள் போராளிகள் என்று சொல்லி சொல்லப்படுறவர்களும் வந்து இன்றைக்கு அதன் தவிர்க்க முடியாத அம்சம். இந்த இதில் இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு 15 வருஷம் கடந்தது, சண்டை முடிஞ்சு 15 வருஷம் கடந்துட்டுது. இன்றைக்கு 3 பாராளுமன்ற தேர்தல்களை வந்து எங்களோட மக்கள் கண்டிருக்கணும். இது வந்து நாங்கள் எதிர்கொள்ள போகிறது வந்து 4வது தேர்தல். இப்போ இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று வரைக்குள்ள இன்றைக்கு விடுதலை போராட்டமும் தமிழ் தேசியமும் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த விடயங்கள். அப்போ இந்த இதில் வந்து அதாவது முன்னாய நாள் போராளிகள் என்று சொல்லப்படுறார்கள் வந்து தவிர்க்க முடியாத அம்சம். இன்றைக்கு 50,000 பேருக்கு மேற்பட்ட உயிர் தியாகங்கள் நடைபெற்றிருக்குது. அந்த உயிர் தியாகங்கள் வந்து உங்களோட குடும்பங்களுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கும். இப்போ பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக, நண்பர்களாக அப்படி வந்திருக்கும். அப்போ இவ்வளவு காலம் வந்து இந்த 15 வருட காலத்துக்குள்ள வந்து இன்றைக்கு தமிழ் தேசியத்தில் தவிர்க்க முடியாத விடுதலை போராட்டத்தில் காரணமாக வந்த இந்த முன்னை நாள் போராளிகளை வந்து இன்றைக்கு இந்த 15 இந்த 3 பாராளுமன்ற தேர்தல்கள்லையும் வந்து எத்தனையோ கட்சிகள் வந்து போட்டியிட்டிருக்கணும். அப்போ அந்த இதில் வந்து இன்றைக்கு யாராவது இப்போ அதாவது முதல் 2010ஆம் ஆண்டு வந்து அதுக்கான காலப்பகுதி இல்லை. என்னென்னு சொல்லினால் ஒரு தடுப்பில் இருந்த காலப்பகுதியில் எல்லாரும் பெரும்பாலான ஆட்கள் தடுப்பில் இருந்திருப்பினும் அதே நேரம் ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை காணப்பட்டது. அப்போ நாங்கள் அந்த காலப்பகுதியை நாங்கள் விடலாம். ஆனால் அதுக்கு அடுத்த காலப்பகுதி என்று வரைக்கும் 2015ஆம் ஆண்டு இது வந்து நல்லாட்சி காலகட்டம். நல்லாட்சி காலத்தில் எங்களுக்கு கொஞ்சம் சுவாசிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் கூட அந்த காலப்பகுதிகளோட ஓகே இவர்களும் சமூகத்தில் ஒரு பகுதி என்று சொல்லி அவர்களுக்கான அங்கீகாரம், அதாவது ஒரு ஜனநாயக நீரோட்டத்தில் அவர்கள் வந்து தங்களை வந்து அந்த தேர்தல்களில் பங்கு பற்றி தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இதுவரைக்கும், அதாவது 2015ஆம் ஆண்டு அதில் நினைக்கிறேன் ஒரு சில கட்சிகள் சில வேளையில் வழங்கி இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற பெரும்பாலான கட்சிகள் வழங்கவில்லை. இந்த காலப்பகுதியில் வந்து சில கட்சிகள், அதாவது தமிழ் மக்கள் கூட்டணி, அதை விட வேறு சில கட்சிகளும் முன்னை நாள் போராளிகளை அங்கீகரித்து அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றன. ஆனாலும் இன்று பிரதான கட்சிகளாக இருக்கின்றவர்கள் இன்றைக்கு தமிழ் தேசியம் சார்ந்து பேசி இன்று தங்களுடைய முன்னெடுப்புகளை தங்களுடைய கொள்கைகளை மக்கள் மத்தியில் சொல்கின்றவர்கள் வந்து இன்று வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கலை. அப்போ நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், ஆனால் அதில் முக்கிய பங்களிப்பு செய்த ஆக்களை நாங்கள் தவிர்த்து நாங்கள் பேசுகின்றோம் என்றால் நாங்கள் இரட்டை வேடம் போடுகின்றோம். ஆகவே நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், உங்களை அதாவது முன்னாள் போராளிகள் என்று சொல்லி சொன்னால் முன்னாள் போராளிகள் மட்டுமில்லை, இன்றைக்கு அவை சார்ந்த குடும்பமும் அதனூடாக அங்கீகாரம் பெறவில்லை. நீங்கள் இந்த இடத்துல சிந்திக்க வேணும். உங்களுக்காக போராடிய அந்த ஒரு சமூகத்தின் ஒரு பகுதியை வந்து நீங்கள் இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை மேற்கொள்கின்ற கட்சிகளுக்கு வாக்களிப்பதனூடாக நீங்கள் அதை நிராகரிக்கப் போகின்றீர்களான்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சிந்திக்க வேண்டும், செயற்பட வேண்டும், சரியான தலைமையினை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். என்னுடைய கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி, என்னுடைய விருப்பிலக்கம் 4. இங்கு இன்னொரு சகோதரியும் வந்திருக்கின்றார், அவருடைய இலக்கம் 6. ஆகவே எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்து சரியான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதனுடன் இன்னொரு விடயம், நீங்கள் வாக்களிக்கின்ற எந்த கட்சிகளுக்காவது நீங்கள் 3 வாக்குகள் உங்களிடம் இருக்கின்றன, விருப்பு வாக்குகள் 3 இருக்கின்றன. அதில் நிச்சயமாக ஒரு வாக்கையாவது பெண் வேட்பாளர் ஒருவருக்கு நீங்கள் வாக்களிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எல்லா கட்சிகளிலும் இந்த முறை வந்து பெண் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பெண்களாக இருந்தும் நாங்கள் அவருக்கு ஒரு வாக்கு போடவில்லை என்று சொல்லினா எங்களோட பிரதிநிதித்துவத்தை நாங்களே நிராகரிக்கின்றோம். இன்றைக்கு இலங்கை உலகத்தின் முதல் பெண் பிரதம மந்திரி வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. ஆனால் இன்றைக்கு எங்களோட பாராளுமன்றத்தில் எங்களோட பிரதிநிதித்துவம் வந்து 6% கூட தாண்டியில். ஆகவே நிச்சயமாக சில வேளையில் இந்த தரவில் சில வேளை பிழையாக இருக்கலாம், 6% 6ஐ விட குறைவாகத்தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் நிச்சயமாக எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் நிச்சயமாக ஒரு பெண் வேட்பாளருக்கு நீங்கள் உங்களுடைய ஒரு விருப்பு வாக்கையாவது நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி.